எந்த பாதாளத்திற்குள்ளே இருந்தாலும் வந்து விடுகிறார்கள். யார்தான் செய்தி சொல்லுகிறார்கள் என்று தெரியவில்லை, எப்படித்தான் அங்கே வந்து சேருகிறார்கள் என்று தெரியவில்லை. ஒரு நாள் கூட இடையூறு இல்லாமல் என்னால் அந்த பணியை செய்ய முடியவில்லை. திடம் 10 பேராவது எப்படியாவது உள்ளே நுழை. 90 மாவட்டங்களுக்கு நாம் புதிதாக மாவட்ட செயலாளர்களை நியமிக்க வேண்டும். அந்த பணிகளை ஓரளவுக்கு நான் மாவட்ட செயலாளர்களை தேர்வு செய்கிற பணியை முடித்திருக்கிறேன். அந்த 144 பேரில் சிலரை அந்த பொறுப்பிலிருந்து விடுவித்து அவர்களுக்கு வேறு பொறுப்புகளை வழங்க வேண்டிய நிலையும் உள்ளது. அந்த பணிகளையும் நான் மேற்கொண்டு வருகிறேன். மண்டல பொறுப்பாளர்கள் இதற்கு முன்பு 2 வருவாய் மாவட்டங்களுக்கு ஒரு மண்டல செயலாளர் என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருந்தோம். இப்போது அதிலே ஒரு மாற்றம். எல்லாவற்றையும் தேர்தல் மாவட்ட செயலாளர்களை போடுவது எப்படி முக்கியமோ அதை போல நாடாளுமன்ற தொகுதி வாரியாக ஒரு நாடாளுமன்றம் ஒரு மண்டலம் என்கிற அடிப்படையிலே 39 மண்டல செயலாளர்களை நாம் நியமனம் செய்ய இருக்கிறோம். ஏற்கனவே 20 மண்டல செயலாளர்கள் நியமிக்கப்பட்டார்கள். இப்போது அது 30 மண்டல செயலாளர்களாக மாற்றும் நிலை ஏற்பட்டிருக்கிறது. அப்படி நாடாளுமன்ற தொகுதி வாரியாக மண்டல செயலாளர்களை நியமிக்கிற போது 2 சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மண்டல துணை செயலாளரை நியமிக்க இருக்கிறோம். அப்படி பார்த்தால் ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு 3 மண்டல துணை செயலாளர். இப்போ 39 × 3, அந்த 39 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கும் 3 3 மண்டல துணை செயலாளர்களை நாம் நியமிக்க இருக்கிறோம். இதில் சில பேர் ஒரே தொகுதிக்கு 2 பேர் வருவார்கள். அதில் யாரையாவது ஒருவரை வெளியேற்ற வேண்டும். மண்டல செயலாளர்கள் ஒரே மாவட்டத்தில் 2 பேர் வரும் நிலை ஏற்படும். அதில் யாரையாவது வெளியேற்ற வேண்டும். ஆகவே மண்டல செயலாளர்களுக்கு சில பேர் அந்த பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட வேண்டிய நிலை உள்ளது. புதிதாக சிலருக்கு மண்டல துணை செயலாளர், புதிதாக சிலருக்கு மண்டல செயலாளர் பொறுப்புகளை நியமனம் செய்ய வேண்டும். ஆக இந்த பணிகளை முதலில் செய்து கொண்டிருக்கிறேன். பிறகுதான் மாவட்ட செயலாளர்களுக்கு மாவட்ட பொருளாளர், மாவட்ட செய்தி தொடர்பாளர், மாவட்ட துணை செயலாளர்கள் 4 பேர், அதிலே கட்டாயம் ஒரு பெண், கட்டாயம் ஒரு தலித் அல்லாதவர் என்கிற கணக்கின்படி ஆட்களை தேடி தேடி போட்டுக் கொண்டிருக்கிறோம்.
அதையெல்லாம் தேர்வு செய்வதிலே ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் கண்கட்டியோடு கண்ணில் வலி கட்டி ஆன்டிபயாட்டிக் என்கிற மருந்தை எடுத்துக்கொண்டு கண்ணிலே ஆயில்மெண்ட் போட்டுக்கொண்டு ஐ டிராப்ஸ் போட்டுக்கொண்டு 15 மணி நேரம் 18 மணி நேரம் ஸ்கிரீனை பார்த்து பார்த்து 10 நாட்களுக்கு மேலாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். உட்கார்ந்தால் முதுகெலும்பு முதுகெலும்பாக இல்லை, கழுத்திலிருந்து இடுப்பு வரையில் ஒரு இரும்பு கம்பியை செருகி வைத்தது போல் இருக்கிறது. அவ்வளவு வலி. ஒரே இடத்தில் ஒரே நாற்காலியில் உட்கார்ந்தே அந்த வேலையை பார்ப்பது. சாப்பிடுகிற நேரமும் பாத்ரூம் போகிற நேரமும் தவிர மற்ற நேரமெல்லாம் ஒரே இடத்திலே உட்கார்ந்து மூட்டு வலியும் வந்துவிட்டது, கால் வீக்கமும் அதிகரித்து விட்டது. இது ஏதோ சாதாரண ஒரு வேலை என்பதை போல் தோழர்கள் நினைக்கிறார்கள். 22,000 பேர் மனு செய்திருக்கிறார்கள் தமிழ்நாடு முழுவதும். மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட துணை செயலாளர்கள், மண்டல செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள் என்கிற பதவிகளுக்கு மட்டும் 22,000 மனுக்கள் குவிந்திருக்கின்றன. அதன் பிறகு கையிலே கொண்டு வந்த மனுக்கள் இன்னும் டிஜிட்டைஸ் கம்ப்யூட்டர்ல ஏறல, அது தனி, அது சில நூறு மனுக்கள். இவற்றையெல்லாம் நான் தேடி தேடி பார்க்க வேண்டும். முன்னாள் பொறுப்பாளர்கள், இந்நாள் பொறுப்பாளர்கள், இளைஞர்கள் யார், பெண்கள் யார், தலித் அல்லாதவர்கள் யார், முஸ்லீம்கள் யார், அவர்கள் எத்தனை ஆண்டுகளாக கட்சியிலே இருக்கிறார்கள், எப்போது வந்து சேர்ந்தார்கள், இதிலே யார் ஆக்டிவாக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள், யார் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள், யார் கட்சி ஆர்ப்பாட்டங்களுக்கு வராமல் இருக்கிறார்கள், யார் கட்சி ஆர்ப்பாட்டங்களுக்கு வருகிறார்கள், எந்த முகம் பார்த்த முகம், எந்த முகம் பார்க்காத முகம், யார் நெருக்கடி தரக்கூடியவர்கள், யார் வெறுமன படத்தை பையிலே வைத்துக் கொண்டு கட்சியை ஏமாற்றிக் கொண்டிருப்பவர்கள் என்றெல்லாம் பார்த்து சீர்தூக்கி பார்த்து அப்படித்தான் ஒவ்வொருவராக தேர்வு செய்யும் நிலை ஏற்படுகிறது. அது இல்லை, இது ஒரு டெம்பரரி தான். ரீஅலைன்மெண்ட் என்பது நிரந்தரம் இல்லை. ஒவ்வொரு முறையும் நான் இந்த வலிகளை தாங்க முடியாமல் புலம்புவேன். என்ன புலம்புவேன் என்றால், இனிமேல் மாவட்ட செயலாளர் பொறுப்புக்கு தேர்தல் தான் நடத்தப்படும், தேர்தல் தான் வைக்கப் போகிறோம் என்று நான் சொல்லுவதுண்டு. ஆனால் முடிவதில்லை. அதற்கு என்ன காரணம் என்றால், ஒன்றிய நகர பேரூர் அமைப்புகளுக்கு எல்லா நிர்வாக கட்டமைப்பையும் நாம் சீர் செய்ய வேண்டும். யார் ஓட்டு போடுவது மாவட்ட செயலாளருக்கு என்பதை நாம் உறுதியாக வரையறை செய்து அதை உறுதிப்படுத்த வேண்டும். அதன் பிறகுதான் மாவட்ட செயலாளர்களுக்கு தேர்தல் நடத்தப்படும். ஆனால் இப்போது நான் சொல்லுகிறேன், இனிமேல் இந்த வேலையை நான் செய்யப்போவதில்லை, உங்களிடம் மனுக்கள் வாங்கப் போவதில்லை, நானே நியமிக்கப் போவதில்லை. மாவட்ட செயலாளருக்கு தேர்தல் வைத்துதான் அடுத்த முறை மாவட்ட செயலாளர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும்.
என்ன இப்படி உட்கார்ந்துருக்கா மணிக்கணக்கில் நாள் கணக்கில் இந்த விண்ணப்பங்களை பார்த்து என்னதான் நான் போட்டாலும் ஒரு ஆளுக்கு நான் போடுவேன். 22 பேர் கேட்குறான் மாவட்ட செயலாளர், 21 பேருக்கு என்னால் கொடுக்க முடியாது. அவ்வளவு பேர் என்னை திட்டுவான், அவ்வளவு பேர் என்னை காய்ச்சி எடுத்துருவான். அந்த மாதிரி ஒவ்வொரு 234 மாவட்டத்திலையும் இந்த சிக்கல் இருக்கு. 234 மாவட்டத்திலையும் சராசரி 10 பேர்னா 2340 பேர் என்னை திட்டுவான். நான் 234 பேருக்கு தான் வாய்ப்பு தர முடியும். ஆனால் 2340 பேர் என் மேல கோபம் வரும். அவ்வளவு பேரும் எனக்கு தரலையே, அவனுக்கு எப்படி தந்தாரு, எனக்கு ஏன் தரல, அவனை விட நான் என்ன குறைஞ்சு போனேன் என்கிற பிரச்சனை வரும். இந்த அளவுக்கான பிரச்சனைகளை எல்லாம் நான் எதிர்கொண்டு அதை சீர் செய்ய வேண்டிய ஒரு நெருக்கடி. இதையெல்லாம் உங்களிடத்திலே நான் வெளிப்படையாக பேசுவதற்கு காரணம், ஒரு நிர்வாக கட்டமைப்பை உருவாக்குவது என்பது ரசிக பட்டாளத்தை வைத்திருப்பது போல் அல்ல, அது கடினமான ஒன்று. அந்த நிர்வாக கட்டமைப்பு முழுமைப்படுத்தப்பட்டால் இந்த மாதிரி யாரும் சூழ்ந்து நிற்க மாட்டாங்க. இவங்கெல்லாம் கட்டுக்கடங்காதவர்கள், என்ன சொன்னாலும் கேட்க மாட்டோம், நீ என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது. இது இந்த நிலை மாறி வளர்ந்தால்தான் இன்னைக்கு திமுக மாதிரி, அதிமுக மாதிரி, கம்யூனிஸ்டுகள் மாதிரி ஒரு அதிகாரத்தை நோக்கி நகர முடியும். அதிகாரத்தை நோக்கி நகரணும். நம்ம 1000 பேர் ஒரு இடத்துல கும்பலா கூடுறது முக்கியம் கிடையாது. ஒரு புரோட்டோகால் மெயின்டைன் பண்ணணும். மேடையில் இத்தனை பேர் தான் உட்காரணும், இத்தனை பேர் தான் உட்காரணும், மற்றவங்க போய் நாற்காலியில் உட்காரணும். ஒவ்வொரு நிர்வாக கட்டமைப்புள்ளும் இவ்வளவு பேர் தான் பொறுப்பாளர்கள்னா அந்த பொறுப்பாளர்கள் மற்றவங்கெல்லாம் அந்த பொறுப்பாளர்கள் எடுக்கிற முடிவுக்கு கட்டுப்படணும். இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா வாக்குச்சாவடிகளிலும் கூடுதலாக உதவியாளர்களை போட்டு லட்சக்கணக்கான வாக்குச்சாவடிகளுக்கும் ஒரு நிர்வாக அமைப்பை உருவாக்க முடியும் என்றால் அதில் திமுக முன்னணியிலே இருக்கிறது. இன்னைக்கு அவங்க ஃபீல்டில் நிற்கிறாங்க. வேற எந்த கட்சியாலும் எல்லா வாக்குச்சாவடிகளிலும் கமிட்டி போட முடியாது. பேர் இருக்கும், புகழ் இருக்கும், செல்வாக்கு இருக்கும், முடியாது. ஒரு பார்ட்டி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அந்த கட்டமைப்போட வழி நடத்த வேண்டும். அவங்க அவங்க வேலையை அவங்கவுங்க செஞ்சிட்டு இருப்பாங்க. எல்லாத்துக்கும் தலைவர் ஆணையிட்டு இருக்க மாட்டார். என்கிட்ட சொன்னாரா அப்படின்னு யாரும் கேட்க மாட்டாங்க. ஒரு கட்சி அமைப்பாக திரண்டிருக்கிறது என்பதற்கு இதுவெல்லாம் ஒரு சான்று. ஆகவே இந்த மறுசீரமைப்பு நடவடிக்கைக்கு உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. நான் எடுக்கிற முடிவு பொறுப்புக்கு நியமிக்கப்படுகிறவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கலாம். அந்த வாய்ப்பு கிடைக்காதவர்களுக்கு கசப்பு இருக்கலாம். வாய்ப்பு கிடைக்காதவர்களுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கிறேன், வேண்டுமென்று தவிர்ப்பதில்லை. சில வரையறைகளின் அடிப்படையில் தேர்வுகளை செய்யும் போது தகுதி வாய்ந்தவர்கள் கூட சில நேரங்களில் தவிர்க்கப்பட நேரும். இந்த இடத்துல ஒரு நான் எஸ்சி தான் வேணும் அப்படின்னு நான் முடிவு பண்ணும்போது அங்க தகுதியான ஒரு ஷெட்யூல் காஸ்ட் இளைஞர் இருப்பார், அவர் தர முடியாது. இந்த இடத்துல ஒரு பெண்ணுக்கு தான் போடணும்னு நம்ம ஒரு அரசியல் ரீதியான முடிவெடுக்கும் போது அவரை விட மூத்தவர் இருப்பார், தகுதி வாய்ந்தவர் இருப்பார், அவருக்கு தகுதி நம்ம தர முடியாத நிலை ஏற்பட்டுவிடும். சில இடங்கள்ல இந்த மூத்தவர் இருந்துதான் ஆக வேண்டும், அவருடைய பங்களிப்பு முக்கியமானது, அவர் 25-30 ஆண்டுகளாக உழைத்திருக்கிறார், அவருக்குரிய மரியாதை தந்துதான் ஆக வேண்டும், அவரை அதிருப்திக்கு உள்ளாக்க கூடாது என்ற நிலை வருகிற போது அவருக்கு தந்துதான் தீர வேண்டும். இப்படித்தான் தேர்வுகளை நாம் செய்கிறோம். இப்படித்தான் நாமினேஷன் என்கிற இந்த முறை இருக்கிறது. ஆகவே இரண்டொரு நாட்களில் மாவட்ட செயலாளர்கள், மண்டல பொறுப்பாளர்கள் பட்டியலை நான் வெளியிட இருக்கிறேன். அது வெளியே வரும். எதுவாக இருந்தாலும் எப்போதும் போல் நாங்கள் சிறுத்தைகள் என்கிற உணர்வோடு நீங்கள் களப்பணியாற்ற வேண்டும். அந்த பொறுப்பிலே இருப்பவர்கள் சாசுவதம் இல்லை. அடுத்த சில மாதங்களில் ஓராண்டு ஈராண்டு என்று உருண்டோடிவிடும். அதற்குள்ளே நாம் மாவட்ட செயலாளருக்கான தேர்தல் முறையை கட்டாயம் வகுத்தாக வேண்டும். ஒன்றிய செயலாளர்கள், நகர செயலாளர்கள், பேரூர் செயலாளர்கள், தேவைப்பட்டால் கிளை செயலாளர்களும் வாக்குரிமை பெற்று அவர்கள் ஓட்டு போட்டு மாவட்ட செயலாளர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய நிலையை நாம் உருவாக்க வேண்டும். இன்றைக்கு திமுகவிலே தேர்தல் நடந்துதான் மாவட்ட செயலாளர்களை தேர்ந்தெடுக்கிறார்கள். ஏன் பாரதிய ஜனதா கட்சியிலே கூட அந்த முறை பல மாநிலங்களில் இருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சிகளிலே அந்த முறை நடைமுறை உள்ளது. எனவே குடியாத்தத்தில் இதை பற்றி பேசுவதற்கு ஒரு சூழல் அமைந்தது. சிவ செல்லப்பாண்டியன் அவர்களின் குடும்ப நிகழ்ச்சியில் நம் கட்சியின் மறுசீரமைப்பை பற்றி கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு சூழல் அமைந்தது. ஆகவே இதை உங்களிடத்தில் இப்போது நான் வெளிப்படையாக பேசியிருக்கிறேன். உங்களுடைய ஒத்துழைப்பை நாடுகிறேன். செல்லப்பாண்டியன் இயக்கத்தின் மீதும் தலைமையின் மீதும் விசுவாசம் உள்ளவர் என்பதை தோழர்கள் இங்கே எடுத்துரைத்தார்கள். அந்த வகையிலே அவருக்கு நம்முடைய ஆறுதலையும் தேறுதலையும் சொல்லி அவருடைய அன்பு மனைவி பாரதி அவர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.